மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். 10,000 புதிய மகளிர் சுய உதவி குழுக்கள் உருவாக்கப்படும். இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
பெட்ரூமில் கிடந்த மாடல் அழகி, தடயத்தில் சிக்கிய வாட்ஸ்அப் சாட், கிரிக்கெட் வீரருக்கு முக்கிய தொடர்பு, திசை மாறும் தன்யா சிங் வழக்கு, அதிர வைக்கும் குஜராத் சம்பவம். குஜராத் மாநிலம் சூரத் நகரின் பிரபல அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்தவர் தன்யா சிங். 28 வயதான தன்யா சிங் மாடலிங், ஆடை வடிவமைப்பு மற்றும் குதிரை ஏற்றம் போன்ற துறைகளில் பிரபலமானவர். இவர் பெற்றோருடன் சூரத்தில் வசித்து வந்தார். தொடர்ந்து தனது சமூக வலைதள பக்கங்களில் தன்யா சிங் மாடலிங் செய்த புகைப்படங்களையும் பதிவேற்றம் செய்து வந்தார். இந்த நிலையில் கடந்த பிப்ரவரி 19ஆம் தேதி காலை தன்யா சிங் பொழுது விடிந்து நீண்ட நேரமாகியும் அவரது அறையிலிருந்து எழுந்து வராமல் இருந்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்த தன்யாவின் தந்தை பன்வர் சிங், மணி என்னாகுது தன்யா, எழுந்துருமா என கூறிக்கொண்டே தன்யாவின் அறைக்கு சென்றுள்ளார். அப்போது தன்யாவின் அறை பூட்டியிருந்துள்ளது. இதையடுத்து தாழ்பாலை திறந்து கொண்டு சென்ற பன்வர் சிங் மகளின் நிலையைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். தன்யா இரவு தூங்க சென்ற அறையிலேயே தனது கதையை முடித்துக்கொண்டு அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருந்துள்ளார். இதையடுத்து தன்யா தந்தையின் கதறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த குடும்பத்தினர் உடனே போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் தன்யா சிங் உடலை கைப்பற்றி ஆம்புலன்ஸ் மூலம் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து வழக்கு பதிவு செய்து விசாரணையை துவங்கிய போலீசார் முதலில் தன்யா சிங் தங்கியிருந்த அறையில் சோதனை செய்துள்ளனர். ஆனால் போலீசார் செய்த சோதனையின் முடிவில் அவரின் விபரீத முடிவிற்கான காரணம் தொடர்பான கடிதம் ஏதும் போலீசாருக்கு கிடைக்கவில்லை. இதனால் தன்யா சிங் எடுத்த விபரீத முடிவிற்கு என்ன காரணம் என குடும்பத்தினரிடம் விசாரணை செய்துள்ளனர். மேலும் தன்யா சிங் பயன்படுத்தி வந்த செல்போனை கைப்பற்றி போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையில் குடும்பத்தினரிடம் விசாரித்ததில் தன்யா சிங் எடுத்த விபரீத முடிவில் மர்மம் இருப்பதாக குடும்பத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். தொடர்ந்து போலீசார் தன்யா சிங் வழக்கு தொடர்பாக விசாரணை செய்து வருகின்றனர். இதையடுத்து தன்யா சிங் நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் உயிரிழந்த தன்யா சிங் IPL கோப்பையை ஒருமுறை கைப்பற்றிய ஹைதராபாத் அணிக்காக ஆடிவரும் ஆல்ரவுண்டர் அபிஷேக் சர்மாவின் நெருங்கிய தோழி என்பது தெரிய வந்தது.
இதனை உறுதிப்படுத்தும் வகையில் இருவரும் நெருக்கமாக இருந்த சில புகைப்படங்களை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். தற்போது அந்த புகைப்படங்கள் வெளியாகி இணையத்தில் வைரலாகி வருகிறது. 23 வயதே ஆன அபிஷேக் சர்மா 47 IPL போட்டிகளில் ஆடி 4 அரை சதங்களுடன் 892 ரன்கள் எடுத்துள்ளார். ஆல்ரவுண்டரான அபிஷேக் சர்மா 9 விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். அபிஷேக் சர்மா 2018ஆம் ஆண்டு முதல் IPL போட்டிகளில் ஆடி வருகிறார். இவர் அண்டர்-19 இந்திய அணிக்காகவும் விளையாடியுள்ளார். இவரும் தன்யா சிங்கும் நெருங்கி பழகி வந்துள்ளனர். தன்யா சிங் மரணத்திற்கும் கிரிக்கெட் வீரர் அபிஷேக் சர்மாவிற்கும் ஏதேனும் தொடர்பு உள்ளதா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். போலீசார் விசாரணையில் அபிஷேக் சர்மா தன்யா சிங்கின் தொலைபேசி எண்ணையும் அவரது சமூக வலைதள கணக்குகளையும் தன்னுடைய செல்போனில் பிளாக் செய்து வைத்துள்ளார் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளியாகியுள்ளது. மேலும் தன்யா சிங் தனது செல்போனில் இருந்து அபிஷேக் சர்மாவிற்கு அனுப்பிய மெசேஜ் ஒன்றையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். ஆனால் அந்த குறுஞ்செய்திக்கு அபிஷேக் சர்மா எந்த பதிலும் அளிக்கவில்லை என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் நடைபெற்ற பகுதியின் காவல் உதவி ஆணையாளர் பர் மல்ஹோத்ரா செய்தியாளர் சந்திப்பில் உறுதிப்படுத்தினார். இதையடுத்து போலீசார் விசாரணையை 6 மாதத்திற்கு மேலாக உறவில் இருந்த இருவர் திடீரென பிளாக் செய்தது ஏன் என்ற கோணத்தில் திருப்பியுள்ளனர். தொடர்ந்து வழக்கில் ஆஜராக போலீசார் கிரிக்கெட் வீரர் அபிஷேக் சர்மாவிற்கு சம்மன் அனுப்ப உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரபல மாடல் மற்றும் ஃபேஷன் டிசைனராக இருந்த தன்யா சிங் திடீரென மர்மமாக மரணம் அடைந்திருப்பது குஜராத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழலில் அவரது மர்ம மரணத்தில் IPL வீரரான அபிஷேக் சர்மாவிற்கு தொடர்பு இருக்கிறதா என்ற போலீசாரின் சந்தேகம் இன்னும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தன்யா சிங் வழக்கு சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறியுள்ளது. குஜராத்தில் பிரபல மாடல் அழகி மர்மமான முறையில் இறந்த சம்பவம் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.